CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு 1:30க்கு வரவேற்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சது. இங்கே பாருங்கள், பாப்கார்ன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. எல்லா ஸ்நாக்ஸும் இருக்குது. என்னது சிப்ஸ்லேருந்து பாவக்காய் சிப்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. நான் தான் நான் தான் நான் தான். இன்றைக்கி 7/5/2025 புதன்கிழமை. இன்றைக்கி வந்து நாமகிரிப்பேட்டை மாரியம்மன் கோவில் திருவிழா. பட் என்னால் போக முடியல. ஏன்னா 6, 7, 8 3 நாள் கண்டினியூஸாக ஷூட் இருக்குது. தங்கமகள் அப்படின்னு சொன்னாங்க. டேட்டெல்லாம் வாங்கி வச்சாச்சு. திடீர்னு திடீர்னு பிளான் மாறும் இல்லையா, அந்த மாதிரி பிளான் மாறினதில் கொலாப்ஸ் ஆகி இன்றைக்கி வீட்டில் இருக்கேன். சரி நாளைக்கு அந்த ஷூட் இருக்குன்னு பார்த்தா நாளைக்கும் கேன்சல்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்னைக்கு தான் நோம்பி, இன்றைக்கி தான் கிளம்பி அங்கே திருவிழா பார்க்கறதுக்கு இருக்கணும். இப்போ நான் கிளம்புனேன்னா நைட் ஆகிடும். ஸோ அதனால் முடிச்சுட்டு திருப்பி 2 நாளில் ரிட்டன் வரணும். அந்த டயர்டுக்கும் அந்த சலுப்புக்கும் பேசாமல் வீட்டில் இருக்கலாம்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கர வெயில். நேற்று ஒரு லொக்கேஷன் போனேன். பெருசு படம் யார் யாரெல்லாம் பார்த்தீங்க, அந்த லொக்கேஷனில் தான் கிட்டத்தட்ட நியர்பை இங்கேருந்து 32 கிலோமீட்டர் சிட்லப்பாக்கம் டு அகரங்கம்மா ஏதோ சம்திங், அது எனக்கு சரியாக தெரியல. ஸோ அந்த லொக்கேஷனில் தான் எனக்கு ஷூட் நடந்தது. நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக நான் அந்த ஃபுல் வீடியோ உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா இத்தனை வருஷத்தில் நானே இப்போ தான் போயிருக்கேன். நான் வந்து 11 வருஷம் ஆனாலும் நிறைய இடம் போகாத இடம். ஏன்னா நம்மளுக்கு சுச்சுவேஷன்ஸ், நம்மளுக்கு அங்கே ஷூட்டிங் ஏற்பட்டால் தாங்க நம்ம போவோம். ஜீவி வீட்டு கிச்சனில் நின்று பல நாட்கள் ஆயிடுச்சு. ஸோ வாங்க ஜீவி வீட்டு கிச்சனில் என்ன இன்றைக்கி சமையல்னு பார்த்துட்டு கொஞ்சம் உங்களோட நான் பேசணும். பார்த்துக்கோங்க. தம்பி சாதம் வடித்து வச்சுருக்கான். விக்கிக்கு பார்சல் பண்ணி கொடுத்தாச்சு. இன்றைக்கி தான் தம்பி சமையல் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறமேட்டு மட்டன் கிரேவி அவனோட ஃபேவரட். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம தெரிஞ்ச அண்ணா வந்து அதை என்ன சொல்கிறது, முட்டையோட மீனோட முட்டை. ஸோ இது வந்து 2வது வாட்டி நான் சமைக்கிறேன் மீனோட முட்டை. தெரியுதா? சின்ன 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 துகள்கள். ஸோ மீனோட முட்டை இதுதான் வந்து இன்றைக்கி ஜிவி வீட்டில் ஸ்பெஷல். ஆஸ் யூஷுவல் தயிர். அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணியிருக்கேன், ரைஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அவனுக்கு மட்டும்தான் பத்தும். நான் என்ன பண்ணிட்டேன், எங்கள் அம்மா கொடுத்த சப்பாத்தி மாவை பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இப்படி தாங்க போகுது. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஊர் திருவிழா, எனக்கும் சேர்த்து எல்லோரும் வேண்டிக்கோங்க. குண்டா இறங்குறவங்க இறங்குவாங்க, காவடி தூக்குறவங்க தூக்குவாங்க, அளவு குத்திருப்பாங்க, அக்னிகரங்கம் எடுத்துகிட்டு வருவாங்க, கண்ணு தேர் இழுப்பாங்க. மெயினாக இன்றைக்கி தேர் இழுப்பாங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே என்னமோ சம்திங் நான் அந்த தேர் திருவிழாவை வந்து உங்களுக்கு நான் வீடியோஸாக போட்டிருப்பேன். இன்றைக்கி ஊரில் ராட்டினம் வரும். எல்லாரையும் ஒரு இடத்துல நம்ம ஊர் மக்கள் எல்லோரும், நம்ம மக்கள் இல்லாமல் பக்கத்து ஊர் மக்கள்லேருந்து எல்லோரும் வந்து ஒன்று செய்கிற இடம். சுற்று வட்டாரத்தில் எல்லோரும் புதுப்பட்டியிலேருந்து, அரியாக்கோணப்பட்டியிலேருந்து, மெட்டாலாலேருந்து, ராசிபுரத்துலேருந்து, இந்த பக்கம் வேலுக்குறிச்சியிலேருந்து எல்லாருமே வருவாங்க. ஸோ ஓகே, கஷ்டமாக தான் இருக்குது. பட் எனக்கும் சேர்த்து ப்ரே பண்ணிக்கோங்க. நேற்று லயா பாப்பாவோட டான்ஸ் எல்லாம் பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தங்கமகள் கெட்டப்ஸ் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, மருமகள் கெட்டப்ஸ் யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்றதை கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எது நல்லாயிருக்கு, இன்னும் என்ன என்ன பண்ணணும் அப்படின்றது இது பண்ணுங்கள். எனக்கு பொட்டவையாக வாங்கி தள்ளுறேன், வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை, வாங்கி தான் ஆகணும். அதே மாதிரி வந்து ஜிம்முக்கு போகிறதுக்கான ரீசன்ஸ் கேட்டாங்க. ஜிம்முக்கு வந்து நம்மளோட கான்ஃபிடென்ட்டுக்காக போகலாம், நம்மளோட வெயிட் லாஸ்க்காக போகலாம், நம்மளை ரீகைன் பண்ணிக்கிறதுக்காக போகலாம், நம்மளை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்காக போகலாம். என்ன வேணுமோ நம்மளோட மோட்டிவேஷன்ஸ் தாங்க. ஸோ என்ன கேட்டால் அட்லீஸ்ட் ஜிம் மட்டும் கிடையாதுங்க, வாக்கிங் போயிடுங்க, 1 ஹவர் வாக்கிங் போயிடுங்க. இல்லை வீட்லேயே ஸ்ட்ரெச்சஸ் பண்ண தெரியும் அப்படின்னா ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுங்கள். இல்லை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். இல்லையா அதுவும் இல்லையா உங்களுக்கு வந்து யோகா தெரியும், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா ஜீவினா? I am unfit. So இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது தெரியும் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. ஸோ ப்ரீத்திங் பண்ணுங்கள். எனக்கு தான் ஏன்னா மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆல்ரெடி எனக்கு அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அன்டைம் தூங்குறது, அன்டைம் எந்திரிக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட்டு, கரெக்டான ஸ்லீப் இல்லை, எதுவுமே ப்ராப்பராக இல்லை. ஜிம் போனாலும் ஒரு 5 டேஸ் நான் போகிறதில்ல. திருப்பி நடுவில் 2 நாள் ஷூட் விட்டு நான் போனேன்னா மறுபடியும் ஒரு 4 டேஸ் போகிறதில்ல. ஊருக்கு போகிற பிளான், இப்படி எங்கேயாவது ஒன்று சுற்றி முற்றி கொலாப்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் தான் நம்ம லைஃப். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேலன்ஸ் பண்ணி போகணும். ஸோ ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. ஜிம்முக்கு தான் போகணும் அப்படியெல்லாம் கிடையாது. வாக்கிங் பண்ணலாம், அப் அண்ட் டவுன் மேலே வந்து ஒரு 50 வாட்டி எந்திரிக்கலாம். வீட்லேயே நிறைய இப்போல்லாம் யூடியூப்பில் நிறைய வந்துருச்சு. ஜும்பா இருக்குது, ஏரோபிக்ஸ் இருக்குது, டான்ஸ் இருக்குது. இதெல்லாம் இல்லைன்னா யூடியூப்லேயே போட்டு பார்க்குற அளவுக்கு எல்லா எக்ஸசைஸும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக அட்லீஸ்ட் வாழப்போகிற கொஞ்ச நேரமாக, ஐ மீன் கொஞ்ச நாளாவது ஹெல்த்தியான லைஃப்பை வாழுங்க. பிடிச்சதை சாப்பிட்றங்க. ஜீவி நீங்கள் டயட் இருக்கீங்களா? சத்தியமாக என்னால் அதை முடியவே முடியாது. ப்ரெட் அல்வாலேருந்து எல்லாமே என் வாய்க்குள்ளே பிரியாணி வரைக்கும் எல்லாமே போயிட்டே இருக்கும்.